Hello friends, welcome to Mangani Samayal. இன்றைக்கி நம்ம மாங்கனி சமையலில் வரக்கூடிய தீபாவளி ஸ்பெஷலாக நம்ம எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்ச பால்கோவா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸோ இது வந்து ரொம்பவே குறைவான பொருட்களை மட்டுமே வச்சு ரொம்ப ரொம்ப சுலபமாக செஞ்சு முடிச்சிடலாம். டேஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா அப்படி நம்ம பேக்கரியில் வாங்குற மாதிரியே ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் எல்லாரும் ரொம்பவே என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. ஸோ ஆல்ரெடி நம்ம சேனலில் தீபாவளி ஸ்பெஷலாக நிறைய விதமான ரெசிபி போஸ்ட் பண்ணியிருக்கேன். அதனுடைய ரெசிபி லிங்க்கெல்லாம் நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். தேவைப்பட்டால் எப்படி பண்ணுறதுன்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. சரி வாங்க, இப்போ இந்த பால்கோவா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ முதல்ல இந்த பால்கோவா பண்ணுறதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் நான் இங்கே மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேன். அதோட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா நைஸாக பவுடர் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ இது அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். அடுத்தது நம்ம பால்கோவா ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாம். இப்போ அதுக்கு ஒரு அடிகனமான கடாயில் 1/4 கப் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே 2 கப் அளவுக்கு பால் பவுடரும் சேர்த்துடலாம். ஸோ நான் மெஷரிங் கப்பில் 2 கப் பால் பவுடர் சேர்க்குறேன். நீங்கள் எந்த கப்பில் பால் பவுடர் அளந்து எடுக்கிறீங்களோ அதே கப்பில் தான் மற்ற எல்லா பொருளுமே அளந்து சேர்க்கணும். அப்போ தான் பால்கோவா பர்ஃபெக்டாக வரும். இப்போ இது கூடவே நம்ம அரைச்சி வச்சுருக்கிற சர்க்கரை பவுடர் அதையும் சேர்த்துடலாம். அப்புறம் 1 கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கோங்க. காய்ச்சின பால் இல்லைன்னா காய்ச்சாத பால் ரெண்டுலையும் எது வேணாலும் சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். சேர்த்துட்டு இப்போ ஸ்டவ் மீடியம் ஹீட்டில் வச்சு இதை ஒரு 10லேருந்து 15 நிமிஷத்துக்கு பாருங்கள் இந்த மாதிரி கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. மெயினாக இந்த பால்கோவா பண்ணுறதுக்கு நமக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் ரொம்பவே குறைவு தான். ஆனால் இந்த மாதிரி கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கணும். கலந்து விடாமல் விட்டுட்டிங்க அப்படின்னா சட்டுன்னு அடி பிடிச்சிரும். அப்புறம் நமக்கு பால்கோவாவுடைய கலரும் டேஸ்ட்டும் மாறிடும். அதனால் பாருங்கள் இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. இப்போ வந்து ஸ்டவ் மீடியம் ஹீட்டில் இருக்கட்டும். இது ஓரளவுக்கு திக்கானதுக்கப்புறமா நம்ம சிம்மில் வச்சிடலாம். அதே மாதிரி இந்த ஸ்வீட் பண்ணுறதுக்கு நல்ல ஒரு அடிகனமான கடாய் இல்லைன்னா நான்ஸ்டிக் கடாயில் செய்யுங்க. ஏன்னா இதில் நம்ம பால் பவுடர் சேர்த்து செய்கிறதுனால சட்டுன்னு அடிப்பிடிக்க ஆரம்பிக்கும். இப்போ பாருங்கள், கரெக்டாக ஒரு 15 நிமிஷம் போல் ஆகியிருக்கு. பால்கோவாவும் ஓரளவுக்கு நல்லா திக்காக ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஃபுல்லாக சிம்மில் வச்சு இதை இன்னும் ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விடுங்க, நல்லா கெட்டியாகிற வரைக்கும். இப்போ பாருங்கள், பால்கோவா நல்லா திக்காயிடுச்சு. இப்போ உங்களுக்கு பார்க்குற போதே தெரியும், அடியில் வந்து கடாயில் ஒட்டாமல் லைட்டாக சுருண்டு வருதில்ல, இந்த அளவுக்கு இருக்கணும். ரொம்பவே கெட்டியாக விட்டுடாதீங்க. இது ஆறுனதுக்கப்புறமா இன்னுமே நல்லா திக்காகும். அதே மாதிரி ரொம்பவே இணக்கமாக இருந்துச்சுனாலும் நமக்கு பால்கோவா வந்து கரெக்டான சேஃபில் வராது. பாருங்கள், கரெக்டாக இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை இறக்கி வச்சுட்டு ஒரு டைம் இதை நல்லா கலந்து விடுங்க. இது மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு அந்த கடாயிலே சுற்றியுமே இந்த மாதிரி பரப்பி விட்டுருங்க. ஏன்னா கடாயுடைய சூட்லேயே இன்னும் நல்லா திக்காகும். இது ஆறுனதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா செட் ஆகி கரெக்டான பதத்துக்கு வந்துடும். அதுக்கப்புறமா இதை நம்ம சின்ன சின்ன பால்கோவாவாக ரெடி பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ பாருங்கள், ஸ்வீட் நல்லா ஆறி நல்லா செட் ஆகிடுச்சு. இப்போ அந்த கடாயுடைய சூட்லேயே பார்த்தீங்க அப்படின்னா இது இன்னுமே நல்லா கெட்டியாக இருக்குது. இப்போ கையில் கொஞ்சமாக நெய் தடவிட்டு இதை நம்ம சின்ன சின்ன பால்கோவாவாக ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ உங்களுக்கு எந்த சைஸில் பால்கோவா வேணுமோ அதுக்கு தகுந்த அளவுக்கு எடுத்து பாருங்கள், இது மாதிரி உள்ளங்கையில் வச்சு நல்லா உருட்டி எடுத்துக்கோங்க. இது மாதிரி உருட்டிட்டு விரல் வச்சு லைட்டாக ஒரு ப்ரெஸ் கொடுத்தீங்க அப்படின்னா கரெக்டாக பேடா ஷேப்பில் வந்துடும். பாருங்கள், இது மாதிரி. இப்போ இதுக்குள்ளே நீங்கள் வேணும்னா நட்ஸ் ஏதாவது வச்சுக்கோங்க. பாதாம், பிஸ்தா, முந்திரி இது மாதிரி வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இதே மாதிரி நீங்கள் எல்லா ஸ்வீட்டுமே ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ அடுத்தது அச்சில் எப்படி பால்கோவா பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ கொஞ்சமாக ஸ்வீட் எடுத்து உள்ளங்கையில் வச்சு இந்த மாதிரி வெடிப்பு எதுவும் இல்லாமல் நல்லா உருட்டிக்கோங்க. இப்போ இது மாதிரி நல்லா உருட்டினதுக்கப்புறமா நான் இங்கே ஒரு பிளேட்டில் பட்டர் ஷீட் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது மாதிரி பட்டர் ஷீட் இல்லை அப்படின்னா நீங்கள் பால் கவர் இல்லைன்னா வாழையில கூட பயன்படுத்திக்கோங்க. அப்போ தான் ஸ்வீட் வந்து ஒட்டாமல் வரும். இப்போ இதில் இந்த ஸ்வீட்டை வச்சுட்டு நான் இது மாதிரி பால்கோவா மோல்டு எடுத்திருக்கேன். ஸோ இது வந்து நமக்கு பெரிய பெரிய பாத்திர கடைகளில் கிடைக்கும். அப்படி இல்லைன்னா ஃப்ளிப்கார்ட் அப்புறம் அமேசான் இந்த மாதிரி ஆன்லைன் ஷாப்லேயும் நம்ம வாங்கிக்கலாம். இதனுடைய லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ இதில் வந்து நமக்கு 4-5 டிசைன் இருக்கும். உங்களுக்கு எந்த டிசைன் வேணுமோ நீங்கள் அது போட்டுக்கோங்க. இப்போ இதுக்குள்ளே கொஞ்சமாக நெய் இல்லைன்னா ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஒட்டாமல் வரும். இப்போ இந்த அச்சு அப்படியே ஸ்வீட்டில் வச்சு லைட்டாக ஒரு ப்ரெஸ் கொடுத்தீங்க அப்படின்னா நமக்கு அப்படியே பேக்கரியில் வாங்குற மாதிரியே கரெக்டான ஷேப்பில் பால்கோவா கிடச்சிரும். பாருங்கள், இது மாதிரி பாருங்கள், அச்சு வந்து பால்கோவாவில் நல்லா பதிஞ்சிருக்கு. பார்க்குறதுக்கு எவ்வளோ நல்லா சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். அப்படியே நம்ம பேக்கரியில் வாங்குற மாதிரியே. அவ்வளோதான். இப்போ நம்ம பால்கோவா ரொம்ப ரொம்ப சூப்பராக தயாராகிடுச்சு. இப்போ உங்ககிட்ட அச்சு இருந்துச்சுனாலும் நீங்கள் இதே மெத்தடில் எல்லா பால்கோவாவுமே ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்ச பால்கோவா ரொம்பவே சூப்பராக தயாராகிடுச்சு. இப்போ இது நீங்கள் உடனே சாப்பிட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் லைட்டாக சாக்லேட் மாதிரி வாயில் ஒட்ட ஆரம்பிக்கும். இதுவே ஒரு நாள் கழித்து சாப்பிட்ற போது அப்படியே 100% நம்ம பேக்கரியில் வாங்குற மாதிரியே நல்லா சாஃப்டாகவும் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் இந்த தீபாவளிக்கு நான் சொன்ன இதே மெத்தடில் இதே அளவுகளோட இந்த பால்கோவா வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். என்னுடைய இந்த ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் மாங்கனி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.